கோலகுபுபாரு இடைத்தேர்தலில் குறைந்த எண்ணிக்கையிலான சீன வாக்காளர்கள் மட்டுமே கூட்டணிக்கு ஆதரவளிப்பார்கள் என்று பெரிகாத்தான் நேஷனல் எதிர்பார்ப்பதாக கெராக்கான் தலைவர் டொமினிக் லாவ் தெரிவித்துள்ளார். இருப்பினும் பக்காத்தான் ஹராப்பான் மீதான தங்கள் அதிருப்தியை வெளிப்படுத்த பல சீன வாக்காளர்களும் வாக்களிப்பதில் இருந்து விலகியிருக்க வேண்டும் என்று கெராக்கான் எதிர்பார்ப்பதாக அவர் கூறினார். உள்ளூர் சீன சமூகத்தின் கருத்துகளின் அடிப்படையில் சீன வாக்குகளில் அதிகபட்சம் ஐந்து விழுக்காடு வாக்குகளை தங்கள் கூட்டணி பெறும் என்று அவர் கூறினார். பல சீனர்கள் வாக்களிக்க விரும்பவில்லை என்று தாங்கள் கேள்விப்பட்டதாகவும், இருப்பினும் என்ன அதிருப்தி இருந்தாலும் அதை வாக்குகள் மூலம் வெளிப்படுத்த வேண்டும் என்றும் அவர் கேட்டுக்கொண்டார். இன்று சனிக்கிழமை நடைபெறும் கோலகுபுபாரு சட்டமன்ற இடைத்தேர்தலில் பக்காத்தான் ஹராப்பான் குறைந்தபட்ச வாக்குகளில் வெற்றி பெறும் என்று இல்ஹாம் மையம் நடத்தியுள்ள கருத்து கணிப்பில் தெரிய வந்துள்ளது. இதில் பக்காத்தான் வேட்பாளர் பாங் சோக் தாவுக்கும் பெரிகாத்தான் வேட்பாளர் கைருல் அசாரிக்கும் இடையேதான் கடும் போட்டி நிலவும் என்று அம்மையம் தெரிவித்துள்ளது. இரண்டு வாரங்களாக நடைபெற்ற தேர்தல் பிரச்சாரங்கள் எதிர்பார்த்தபடி அவ்வளவு சூடாக இல்லை என்றும், வாக்களிக்க வரும் வாக்காளர்களின் எண்ணிக்கையை பொறுத்துதான் வெற்றி நிர்ணயிக்கப்படும் என்றும் கருத்து கேட்கப்பட்ட நானூற்று நான்கு பேரிடமிருந்து பெறப்பட்ட தகவல்களின் அடிப்படையில் அது கூறியுள்ளது. இரண்டு வார கால தேர்தல் பிரச்சாரங்களுக்கு பிறகு கோலகுபுபாரு சட்டமன்ற இடைத்தேர்தலுக்கான வாக்களிப்பு இன்று நடைபெறுகிறது. இதில் வாக்களிக்க தகுதி பெற்றிருப்போரின் எண்ணிக்கை முப்பத்தி ஒன்பதாயிரத்து முன்னூற்று அறுபத்தி இரண்டு பேர் என்பது குறிப்பிடத்தக்கது. வாக்களிப்பதற்காக திறக்கப்பட்டுள்ள பதினெட்டு மையங்களில் வாக்களிப்பு காலை எட்டு மணி முதல் மாலை ஆறு மணி வரையில் நடைபெறும். ஆனால் நாற்பது வாக்காளர்கள் இருப்பதால் புக்கிட் பிளேசர் சீன பள்ளியில் அமைக்கப்பட்டுள்ள வாக்களிப்பு மையம் பிற்பகல் இரண்டு மணிக்கு மூடப்பட்டுவிடும். கோலகுபுபாருவில் உள்ள உலுஸ்லாங்கூர் பல்நோக்கு மண்டபம் மற்றும் மாவட்ட விளையாட்டு காம்ப்ளெக்ஸில் அமைக்கப்பட்டுள்ள மையத்தில் வாக்குகள் எண்ணப்படும். அமெரிக்கா ஒருதலை பட்சமாக விதிக்கப்படும் தடைகளை மலேசியா ஏற்றுக்கொள்ளாது எனும் துணிச்சலான நிலைப்பாட்டை உள்துறை அமைச்சர் சைஃபுடின் நசுத்தியோன் இஸ்மாயில் மறு உறுதிப்படுத்தியுள்ளார். இது பொருத்தமான நடவடிக்கை என்று பக்காத்தான் ஹராப்பானின் பாசிர் கூடாங் நாடாளுமன்ற உறுப்பினர் ஹசான் அப்துல் கரீம் தெரிவித்துள்ளார். மலேசியாவின் நிலைப்பாட்டை அமெரிக்கா மதிக்க வேண்டும் என்றும், இந்நாட்டுக்கு வருகை தரும் அமெரிக்க அரசு பிரதிநிதிகள் ஆணவத்துடன் நடந்து கொள்ளக்கூடாது என்றும் அவர் கேட்டுக்கொண்டுள்ளார். மலேசியர்கள் மீதோ நிறுவனங்கள் மீதோ ஒருதலை பட்சமாக தடைகளை விதிப்போம் என்று அவர்கள் மிரட்டல் விடுக்கக்கூடாது என்று ஹசான் கரீம் தெரிவித்துள்ளார். பெரிய அளவில் பணத்தை கோருவதற்காக அரசாங்கத்தின் ரஹ்மா ரொக்க உதவித்தொகை திட்டமான எஸ்டிஆரின் நேரடி அழைப்பு எண்ணை பயன்படுத்தும் மோசடிக்காரர்களுக்கு எதிராக விழிப்புடன் இருக்குமாறு பொதுமக்களுக்கு நிதி அமைச்சு அறிவுறுத்தியுள்ளது. எஸ்டிஆரின் நேரடி அழைப்பு எண்ணை பயன்படுத்த மூன்றாம் தரப்பு அனுமதிக்கப்படவில்லை என்றும், எந்த ஒரு நோக்கத்திற்காகவும் பொதுமக்களிடமிருந்து பணம் வசூலிக்க அதன் அதிகாரிகள் யாருக்கும் அனுமதி வழங்கப்படவில்லை என்றும் நிதி அமைச்சு தெரிவித்துள்ளது.
கடந்த ஆண்டு பாஸ் துணைத் தலைவர் துவான் இப்ராஹிம் துவான்மான் சிங்கப்பூர் அதிகாரிகள் வருகை தந்தபோது தூதுக்குழுவை அவர் வரவேற்றார். அதில் வளர்ச்சி மந்திரி டெஸ்மண்ட் லீ மற்றும் வெளியுறவு மந்திரி டாக்டர் விவியன் பாலகிருஷ்ணன் ஆகியோர் பாஸ் ஆளும் மாநிலங்களில் சாத்தியமான முதலீடுகள் பற்றி விவாதித்தனர். சிங்கப்பூர் இஸ்லாம் மற்றும் மலாய்க்காரர்களுக்கு ஆபத்தானது என்றால் சிங்கப்பூரின் உயர் அதிகாரிகளுடன் தொடர்பு கொண்டதற்காக துவான் இப்ராஹிமுக்கு எதிராக ஹாடி ஏன் நடவடிக்கை எடுக்கவில்லை என்று லிம் கேள்வி எழுப்பினார். லீ குவான் you போன்ற சிங்கப்பூர் பிரமுகர்களின் வருகைகள் பாஸ் கட்சி தலைமையிலான கிளந்தான் அரசாங்கம் ஒரு முறை வரவேற்றதையும் லிம் சுட்டிக்காட்டினார். லீ ஈராயிரத்தி ஒன்பதில் மறைந்த நிக் அசீஸ் நிக் மாட்டை சந்தித்தார். நேற்று இரவு பத்தாங்காலியில் உள்ள பெரிக்காத்தான் நேஷனல் செராமாவில் மலாய்க்காரர்களுக்கு அரசியல் அதிகாரம் குறைவாக இருக்கும் சிங்கப்பூரை போன்ற ஒரு சூழ்நிலையை தவிர்க்க சிலாங்கூரில் உள்ள அம்னோ ஆதரவாளர்களுக்கு ஹடி அவாங் அழைப்பு விடுத்ததை அடுத்து லிம் இவ்வாறு கூறினார்.
மேலும் செய்திகளை தெரிந்து கொள்ள தமிழ் மலர் நாளிதழை பாருங்கள். எங்களோடு இணைந்திருக்க மலர் டிவியை பதிவு செய்து கொள்ளுங்கள். உறவுகள் மகிழ்ந்திட விருப்பம் மற்றும் பகிர்வு சேவையை சொடுக்கிடுங்கள்.